போர்த்துகல் விமான சாகச நிகழ்ச்சியில் விபத்து, விமானி பலி. ஜப்பானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவு. ஜெர்மனியில் கனமழை, வெள்ளப்பெருக்கால் ஆயிரத்தி முன்னூறு பேர் வெளியேற்றம். டெல் அவிவ் நகரில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். இலங்கையில் இடிமின்னலுடன் கனமழை, பதினைந்து பேர் பலி. லெபனானில் இஸ்ரேல் ட்ரோன் மீது தாக்குதல். பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவை பாராட்டிய ஜெர்மனி, நைஜீரியா. ஐஸ்லாந்தின் புதிய அதிபராக ஹல்லா தோமஸ் டோட்டிர் தேர்வு. டெல் அவிவ் நகரில் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். hamas இஸ்ரேலிடையே சுமார் ஏழு மாத காலமாக போர் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. hamas அமைப்பை அழிக்கும் வரை போர் நிறுத்தம் ஏற்படாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்து வருகிறார். அதே சமயம் இந்த போரில் காசா நகரம் முழுவதும் சின்னாபின்னமாகி இருக்கின்றது. அங்கு முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் எழுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றனர். அத்துடன் லட்சக்கணக்கான மக்கள் உணவு, குடிநீர் போன்ற அத்தியாவசிய தேவைகள் கிடைக்காமல் பரிதவித்து வருகின்றனர். இந்த போருக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என பல சர்வதேச நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் காசாவில் உள்ள ரஃபா உள்ளிட்ட நகரங்களில் போரை அதிகரித்து தீவிரப்படுத்தி வருகிறது. இதனிடையே பணைய கைதிகளை விடுவிக்க hamas அமைப்புடன் இஸ்ரேல் அரசு ஒப்பந்தம் மேற்கொள்ள முன்வர வேண்டும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பெஞ்சமின் நெத்தனியாகு தலைமையிலான இஸ்ரேல் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசார் தண்ணீரை பீச்சி அடித்து போராட்டக்காரர்களை கலைக்க முயன்றனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியிருக்கின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காசா போரை இஸ்ரேல் அரசு கையாளும் விதத்துக்கு கண்டனம் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை இஸ்ரேல் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். லெபனானில் இஸ்ரேல் ட்ரோன் மீது தாக்குதல். பலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் hamas போராளிகள் மீதான இஸ்ரேல் போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு போராடி வருகிறது. அந்த இயக்கத்தினர் அடிக்கடி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேலும் பதில் தாக்குதல் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேல் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹிஸ்புல்லா இயக்கம் தெரிவித்திருக்கிறது. மேலும் எல்லை நகரமான கிரியாத் ஸ்மோனாவில் உள்ள இஸ்ரேல் ராணுவ தளம் மீது ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றது. போர்த்துக்கல் விமான சாகச நிகழ்ச்சியில் விபத்து, விமானி பலி, வைரலான வீடியோ.
போர்த்துக்கல் நாட்டின் தெற்கு பகுதியில் பெஜா விமான நிலையத்தில் நேற்று மாலை பெஜா விமான காட்சி என்ற பெயரில் விமான சாகச நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒரே நேரத்தில் ஆறு சிறிய ரக விமானங்கள் யாக் ஸ்டார்ஸ் என்ற பெயரில் வரிசையாக வானில் பறந்து சென்றன. அப்பொழுது எவரும் எதிர்பாராத வகையில் விமானம் ஒன்று மேலே எழும்பி சென்ற மற்றொரு விமானத்தின் மீது மோதியிருக்கின்றது. இது பற்றிய வீடியோ ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றது. அதில் விமானம் மற்றொரு விமானத்தின் மீது மோதிவிட்டு தரையில் விழுந்து தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. அந்த விமானங்கள் இரண்டும் சோவியத் நாட்டில் வடிவமைக்கப்பட்ட யாகோலவ் யாக் ஐம்பத்தி இரண்டு ரக விமானங்களாகும். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உடனடியாக அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்திருந்தனர். அவசரகால சேவை துறையினரும் மீட்பு பணிக்காக உடனடியாக சம்பவ பகுதிக்கு சென்றனர் என விமானப்படை தெரிவித்திருந்தது. இந்த விமான விபத்தில் விமானி ஒருவர் பலியாக இருக்கின்றார். தெற்கு ஐரோப்பாவில் மிக பெரிய விமான சாகச நிகழ்ச்சியாக இதனை நடத்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் திட்டமிட்டனர் என போர்ச்சுகீய செய்தி நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. ஜப்பானில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவு. ஜப்பான் நாட்டின் இசிகாவா மாகாணத்தில் இன்று காலை ஆறு முப்பத்தி ஒன்று மணியளவில் கடுமையான பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவாகியிருக்கின்றது. இதனால் வஜிமா மற்றும் சுசு நகரங்களில் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதேபோன்று நிகடா மாகாணத்தில் உள்ள நோட்டா நகரம், நனவ் மற்றும் அனாமிசு நகரம் மற்றும் சில பகுதிகளிலும் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டிருக்கின்றன. நிலநடுக்கம் தொடர்ச்சியாக கிழக்கு ரயில்வே புல்லட் ரயில் சேவையை தற்காலிக ரத்து செய்திருக்கின்றது. மின்சார செயலிழப்பால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் காலை ஆறு ஐம்பது மணியளவில் ரயில் சேவை மீண்டும் செயல்பட தொடங்கியிருக்கின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்ட போதும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. ஐஸ்லாந்தின் புதிய அதிபராக ஹல்லா தோமஸ் டோட்டிர் தேர்வு. ஐஸ்லாந்து நாட்டின் அதிபர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் பெண் தொழிலதிபரான ஹல்லா தோமஸ் டோட்டிர் மற்றும் முன்னாள் பிரதமர் கேத்ரின் ஐகோப்ஸ் டோட்டிர் போட்டியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொழிலதிபரும் முதலீட்டாளருமான ஹல்லா தோமஸ் டோட்டிர் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்களில் அவர் முதலிடத்தை பிடித்துள்ளார். இதன்படி ஐஸ்லாந்து நாட்டின் புதிய மற்றும் இரண்டாவது பெண் அதிபராக ஹல்லா தோமஸ் டோட்டிர் பதவியேற்க உள்ளார். ஐம்பத்தி ஐந்து வயதான தோமஸ் டோட்டிர் முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளும் நாற்பத்தி எட்டு வயதான ஜாக்கோப் டோட்டிர் இருபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இதையடுத்து ஹல்லா தோமஸ் டோட்டிர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். முன்னதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் விக்டிஸ் பின்னபோக்வா டோட்டிர் முதல் பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடிமின்னலுடன் கனமழை, பதினைந்து பேர் பலி.
இலங்கையில் கடந்த சில தினங்களாக இடிமின்னலுடன் கனமழை பெய்து வருகிறது. கனமழை மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. சீரற்ற காலநிலையுடன் கூடிய பலத்த காற்று வீசுவதால் ஏராளமான மரங்கள் வேருடன் சாய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மழை தொடர்பான விபத்துகளில் இதுவரை பதினைந்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சுமார் பத்தொன்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தலைநகர் கொழும்பு உட்பட ஏழு மாவட்டங்களில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியிருக்கின்றது. மொத்தமுள்ள இருபத்தைந்து நிர்வாக மாவட்டங்களில் இருபது மாவட்டங்கள் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மீட்பு பணிகளுக்காக படகுகளுடன் கூடிய ஏழு குழுக்களை இலங்கை ராணுவம் அனுப்பியிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடி அவசர நடவடிக்கைக்காக விமானப்படை மூன்று ஹெலிகாப்டர்களை தயார் நிலையில் வைத்திருக்கின்றது. மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் இலங்கை முழுவதும் பள்ளிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. நான்கு மாவட்டங்களுக்கு நிலச்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் கனமழை, வெள்ளப்பெருக்கால் ஆயிரத்தி முன்னூறு பேர் வெளியேற்றம். ஜெர்மனியின் பவேரியா, பேர்டன், ஊட்டம்பெர்க் மாகாணங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள டோனவ், நெக்கர், குயன்ஸ்க் உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதன் காரணமாக சில ஆறுகளின் நீர்மட்டம் உயர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் அதிகரித்திருக்கின்றது. இதனால் அங்குள்ள பத்து மாவட்டங்களுக்கு அவசர நிலை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். இதற்காக அங்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவை பாராட்டிய ஜெர்மனி மற்றும் நைஜீரியா. இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. நேற்று இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கின்றது. தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி ஜூன் நான்காம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலை ஜனநாயக முறைப்படி சிறப்பாக நடத்தி முடித்துள்ள இந்தியாவுக்கு ஜெர்மனி, நைஜீரிய நாடுகள் பாராட்டு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக ஜெர்மன் வெளியுறவு அலுவலகம் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலை வெற்றிகரமாக முடித்த இந்திய மக்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவின் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றவும் இந்தியாவுடனான நமது ஒத்துழைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றோம் என பதிவிட்டுள்ளது. இதேபோல நைஜீரிய வெளியுறவுத்துறை மந்திரி யூசுப் மைதாமா எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜனநாயகத்தில் உலகில் கோட்டையாக விளங்கும் இந்திய மக்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு புள்ளி நான்கு பில்லியன் மக்கள் தொகையில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்டு நாற்பத்தி நான்கு நாட்கள் நீடித்த இந்த தேர்தல் வரலாற்றிலேயே மிகப்பெரியது. ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக நாங்கள் உங்களுடன் இணைந்து கொள்கிறோம். வெற்றிகரமான தேர்தல் காலத்துக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரும் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.